ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை
மத்திய நிதியமைச்சர்
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
உரக்கச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
உரக்கச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
உப்பு மண்ணில் உரக்கச் சொல்வோம்.
நிலையாய் உரக்கச் சொல்வோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை.
மத்திய நிதியமைச்சர் சீதாராமனை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
மத்திய அரசே மாற்றிடு.
மத்திய அரசே மாற்றிடு.
விஸ்வகர்மா திட்டத்தில்.
விஸ்வகர்ம திட்டத்திலே.
பெயர்தானே மாற்றிடு.
பெயர்தனை மாற்றிடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பாரம்பரிய
பெரிய தொழில் செய்து வரோம்.
ஐந்து தொழிலை வஞ்சிக்காதே.
ஐந்தொழிலை வஞ்சிக்காதே.
விஸ்வகர்மம் இல்லை எனில்.
விஸ்வகர்மம் இல்லையெனில்.
இவ்வுலகமே இல்லையே.
இவ்வுலகம் இல்லையே.
அறிந்திடு, அறிந்திடு.
அறிந்திடு, அறிந்திடு.
நிதி அமைச்சர் அறிந்திடு.
நிதி அமைச்சரே அறிந்திடு.
விஸ்வகர்ம பெயர்தானே.
விஸ்வகர்ம பெயர்தனை
யாரிடம் கேட்ட திட்டத்தில் வைத்தாய்?
யாரிடம் கேட்டு திட்டத்தில் வைத்தாய்?
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
யோஜனா திட்டத்தில்.
யோஜனா திட்டத்தில்.
விஸ்வகர்ம பெயர் வேண்டாம்.
விஸ்வகர்ம பெயர் வேண்டாம்.
பேசாதே, பேசாதே.
பேசாதே, பேசாதே.
இழிவுபடுத்தி பேசாதே.
இழிவுபடுத்தி பேசாதே.
விஸ்வகர்மத்தை இழிவுபடுத்தி.
விஸ்வகர்மத்தை இழிவுபடுத்தி.
பேசாதே, பேசாதே.
பேசாதே, பேசாதே.
விஸ்வகர்மா என்றாலே.
விஸ்வகர்மா என்றாலே.
கடவுள் என்போமே.
கடவுள் என்போமே.
படைப்பு கடவுள் விஸ்வபிரமனை.
படைப்பு கடவுள் விஸ்வகர்மனை.
படைத்த கடவுள் விஸ்வகர்மனை.
படைத்த கடவுளை.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
உலகை படைத்த கடவுள் பெயர்.
உலகை படைத்த கடவுள் பெயரை.
தேவலோக சிற்பி என்று.
தேவலோக சிற்பி என்று.
போற்றப்படும் விஸ்வகர்மா.
போற்றப்படும் விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா குழப்பம் செய்வதை.
விஸ்வகர்மா
திட்டத்தில் குழப்பம் செய்வதை.
குழப்பம் செய்வதை.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
நடத்திடு, நடத்திடு.
நடத்திடு, நடத்திடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு.
விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு.
உள் ஒதுக்கீடு கொடுத்திடு.
உள் ஒதுக்கீடு கொடுத்திடு.
மறு ஆய்வு செய்து, மறு ஆய்வு செய்திடு.
மறு ஆய்வு செய்திடு, மறு ஆய்வு செய்திடு.
இட ஒதுக்கீடு கொள்கையை.
இடஒதுக்கீடு கொள்கையை.
மறு ஆய்வு செய்திடு.
மறு ஆய்வு செய்திடு.
மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
உச்ச வரம்பு கிரிமினல் சட்டத்தை.
விஸ்வகர்ம சட்டத்தை
மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
கிரிமி லேயர் உச்ச வரம்பு 8 லட்சத்தை மாற்றாதே.
கிரிமிலேயர் 8 லட்சம் உயர்வினை மாற்றாதே.
மாட்டாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
கிரிமி லேயர் உச்ச வரம்பு 8 லட்சத்தை மாத்தாதே.
கிருமி உச்சம் 8 லட்சத்தை மாற்றாதே.
மறு ஆய்வு செய்திடு, மறு ஆய்வு செய்திடு.
மறு ஆய்வு செய்திடு, மறு ஆய்வு செய்திடு.
இட ஒதுக்கீடு கொள்கையை மறு ஆய்வு செய்திடு.
இட ஒதுக்கீடு கொள்கையை மறு ஆய்வு செய்திடு.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
அதிகாரம் கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்.
அதிகாரம் கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்.
ஒன்றிணைந்து நிற்கின்றோம், கோரிக்கை வெற்றி பெற ஒன்றிணைந்து நிற்கின்றோம்.
ஒன்றிணைந்து நிற்கின்றோம்.
கோரிக்கை வெற்றி பெற ஒன்றிணைந்து நிற்கின்றோம். ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்.
கோடி கைகள் போராடும்.
கோடி கைகள் போராடும்.
கொள்கைக்காக போராடும், ஒன்றிணைந்து போராடும்.
கொள்கை ஒன்றிணைந்து போராடும்.
உளி சுத்தியல் இல்லாமல்,
ஒளி சுத்தியல் இல்லாமல்
உலகம் இயங்க முடியுமா?
உலகம் இயங்க முடியுமா?
உளி சுத்தியல் இல்லாமல்,
ஒளி சுத்தியல் இல்லாமல்
உலகம் இயங்க முடியுமா?
உலகம் இயங்க முடியுமா?
உளி சுத்தியல் வைத்தவரெல்லாம்,
உளி சுத்தியல் வைத்தவரெல்லாம்
சிற்பம் செதுக்க முடியுமா?
சிற்பம் செதுக்க முடியுமா?
விஸ்வகர்மா ஆகுமா?
விஸ்வகர்மா ஆகுமா?
உளி சுத்தியல் வைத்தவரெல்லாம்,
உளி சுத்தியல் வைத்தவரெல்லாம்
சிற்பம் செதுக்க முடியுமா?
சிற்பம் செதுக்க முடியுமா?
விஸ்வகர்மா ஆகுமா?
விஸ்வகர்மா ஆகுமா?
எங்கள் ஓட்டு மட்டும் இனிக்கிறதா?
எங்கள் ஓட்டு மட்டும் இனிக்கிறதா?
எங்களுக்கு அதிகாரம் கொடுக்க கசக்கிறதா?
எங்களுக்கு அதிகாரம் கொடுக்க கசக்கிறதா?
எங்கள் ஓட்டு மட்டும் இனிக்கிறதா?
எங்கள் ஓட்டு மட்டும் இனிக்கிறதா?
எங்களுக்கு அதிகாரம் கொடுக்க கசக்கிறதா?
எங்களுக்கு அதிகாரம் கொடுக்க கசக்கிறதா?
உரக்க சொல்வோம், உரக்க சொல்வோம்.
உரக்க சொல்வோம், உரக்க சொல்வோம்.
உப்பு காற்றில் உரக்க சொல்வோம்.
உப்பு காற்றில் உரக்க சொல்வோம்.
உரக்க சொல்வோம், உரக்க சொல்வோம்.
உரக்க சொல்வோம், உரக்க சொல்வோம்.
உப்பு காற்றில் உரக்க சொல்வோம்.
உப்பு காற்றில் உரக்க சொல்வோம்.
உரக்க சொல்வோம், உரக்க சொல்வோம்.
உரக்க சொல்வோம், உரக்க சொல்வோம்.
உப்பு மண்ணில் உரக்க சொல்வோம்.
உப்பு மண்ணில் உரக்க சொல்வோம்.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
விஸ்வகர்மா வாழியவே.
விஸ்வகர்மா வாழியவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
விஸ்வகுலம் வாழ்கவே.
விஸ்வகுலம் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
விஸ்வகுலம் வாழ்கவே.
விஸ்வகுலம் வாழ்கவே.
அடுத்தபடியாக இந்த கூட்டத்திற்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற விஸ்வகர்மா, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்க வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் தூத்துக்குடி விஸ்வகர்மா நகை தொழிலாளர் சங்கத்துடைய தலைவர் ஐயா ஏ பெருமாள் ஆசாரி அவர்களை வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக முன்னிலை வகிப்பதற்காக மரியாதைக்குரிய தூத்துக்குடி விஸ்வகர்மா கூட்டம் கடன் சங்கத்தின் தலைவர், முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன் ஆச்சாரி அவர்களை வரவேற்கின்றோம். முன்னிலை வகிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற எம்.ஏ. முருகன் ஆச்சாரி அவர்களை வரவேற்கின்றோம். முன்னிலை வகிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற எஸ். மாரியப்பன் ஆச்சாரி விஸ்வபுரம் அவர்களை வரவேற்கின்றோம். சிறப்புரை ஆற்றுவதற்காக பொதுச் செயலாளர்.